எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். இந்த பதிவு தற்சமயம் பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், அது சார்புடைய தமிழ் முதல் கடவுளா இருக்கக்கூடிய முருகன், அவரை பற்றியும் தமிழ் இதற்கு முன்னாடி எப்படி நம்ம கிட்ட வந்து கிடைச்சிருக்கு என்பதை பற்றியும், சில சமூக விரோதிகளால மக்களிடையே பிரிவினையை தூண்டி அதன் மூலம் ஆதாயத்தை பெற்று விடலாம்னு சொல்லி நினைச்சு செயல்பட்டு இருக்கக்கூடிய சில சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தான் இந்த கேள்விகள். அது மட்டும் இல்லாம இந்த கேள்விகளை பொறுத்தது வரைக்கும் உங்களுக்கும் நிச்சயமா அந்த மாதிரிப்பட்ட கேள்விகள் வரும். அதே மாதிரியான கேள்விகள் எங்களுக்கும் வர்றதுனால அந்த கேள்விகளை இப்ப நம்ம கேட்கலாம். யாருக்கு உண்மையான பதில் தெரியுதோ அவங்க பதிவு பண்ணுங்க. ஆனா இந்த கேள்விகளை நீங்க முழுமையா கடைசி வரைக்கும் கேளுங்க. அந்த கேள்விக்கான ஒரு தெளிவு நமக்குள் ஒரு ஒற்றுமையா மாறும். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கான பதிவு தான் இது. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை நீங்க முழுமையா பார்த்துட்டு மறக்காம நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அதை அப்படியே நம்பக்கூடியதுதான் தமிழர்களாகிய நம்மை போன்ற இந்த கால மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலகீனம். சிலரை தவிர. ஆனா எல்லாரும் அப்படி இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. படிக்காதவங்க பெரும்பாலும் அப்படியே நம்பிடுறாங்க. அந்த நம்பிக்கையில இருக்கக்கூடிய அந்த பலகீனத்தை பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான ஆதிக்க சக்திகள் தொடர்ந்து சமூகத்துக்கு உள்ளாடி குழப்பங்களை உண்டு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய ஆரம்பமா தான் கடந்த 10 வருடங்களா முருகன் கடந்து வந்த பாதையை மாற்றி முருகன் இப்படிதான் உருவாகி வந்தாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கற்பித்தலை தொடர்ந்து மறைமுகமா கற்பித்து கொண்டிருந்தவங்களுக்கு, ஏதோ ஒரு எங்கேயா பிரச்சனை கிடைக்காதான்னு சொல்லி இருந்தவங்களுக்கு திருப்பரங்குன்றம் அதற்கு காரணமா அமையக்கூடிய நேரத்துல அந்த பிரச்சனையை கையில எடுத்து முருகன் இப்படிதான் உருவானாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான கற்பித்தலை தொடர்ந்து கற்பிக்க முயன்று கொண்டு இருக்கிறாங்க. அது நிச்சயமா அந்த முருகன் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இங்க தவறு நடக்கிறதுக்கு 100% இல்லை, அதுக்கு மேலேயே வந்து அனுமதிக்காதுன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில நாம அடுத்தடுத்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். சிலை வழிபாட்டு கொள்கைக்கு எதிரான சிந்தனை உடையவன் தான் நான். அதனால கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கையை ஆதரிக்கக்கூடியவனும் கிடையாது. ஒட்டுமொத்த உலகமும் ஏதோ ஒரு சக்தியால தொடர்ந்து நிர்வகிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையை பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நாங்க எல்லாம். நாங்க தான் முஸ்லீம்.
நாங்க பின்பற்றக்கூடியது அல்லாஹ். இந்த அல்லான்னு சொல்லக்கூடியது முதல்ல யாருன்னு சொல்லக்கூடியது தெரிஞ்சுக்கிறது. அல்லான்னு சொன்னா நீங்க நினைக்கிறத மாதிரி மிகப்பெரிய உருவத்துல அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லி கற்பனை செய்யாதீங்க. அல்லான்னு சொல்லக்கூடியது ஒரு மாபெரும் சக்தி. சக்திக்கு வந்து நிச்சயமா உருவம் இருக்காது. ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியை தான் ஒரு பிரம்மாண்டமான சக்தி இயக்குதுன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையை கொண்டவங்க தான் முஸ்லீம். அதுக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் அல்லாஹ். அல்லான்னு சொல்லக்கூடியது எதனால அவங்க பின்பற்றிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த கொள்கைய மறுபடியும் அவங்க கிட்ட திரும்ப கொடுத்த மொழி தான் வந்து அரபி மொழி. அப்போ இதற்கு முன்னாடியே தமிழகத்துல இந்த மாதிரி கொள்கைகள் இருந்தான்னு கேட்டீங்கன்னா 100% அந்த மாதிரிப்பட்ட வாழ்வியல் வழிமுறைகளை தான் தொடர்ந்து மக்கள் பின்பற்றிட்டு இருந்தாங்க. என்றைக்கு ஆரிய கலப்பு தமிழகத்துக்குள்ள ஏற்பட்டதோ அல்லது இந்தியாவுக்குள்ள ஏற்பட்டதோ அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சிந்தனையில மடைமாற்றம் ஏற்பட்டு இயற்கை வழியில இருந்து மாறி மறுபடியும் செயற்கை வழிகள்ல உள்ள போக ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகுதான் பல குழப்பங்களும் பல கட்டமைப்புகளும் பல அடிமைத்தனங்களும் பல இன்னல்களும் மக்கள் சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சந்திக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தான் மக்கள் மறுபடியும் இதுல இருந்து விடுபடுறதுக்காக பல வழிகள்ல பல மக்கள் பல ஊர்கள்ல செய்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருந்த காலகட்டங்கள்ல தான் கிமு 1800 900 இடைப்பட்ட காலங்கள்ல ஆபிரகாம் சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த கொள்கையை வந்து கையில எடுத்துட்டு மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சிலை வணக்க வழிபாடுகள் இறை சக்திக்கு முரணானது, இது மக்களுடைய சிந்தனை வளர்ச்சியை வந்து தடுத்துரும், அதனால சில நம்பிக்கைகளை வந்து நம்ம கொண்டு போகணுமே தவிர இந்த மாதிரிப்பட்ட மூடத்தனமான பழக்க வழக்கங்களால மக்கள் தொடர்ந்து அடிமைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நீ அந்த ஜாதி நீ இந்த ஜாதின்னு சொல்லக்கூடியது தமிழகத்துல மட்டும் இல்லை, அந்த அரேபிய தீபகற்பத்திலையும் நடந்துட்டு தான் இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகள் நடக்கக்கூடிய நேரத்துல அங்க இருந்த ஆபிரகாம் அல்லது இப்ராஹிம் சொல்லக்கூடியவங்க அந்த கொள்கையை வந்து எத்தி வைக்கிறாங்க. எத்தி வைக்கக்கூடிய நேரத்துல அந்த கொள்கையானது அங்க பலமா மக்கள்கிட்ட வந்து பரவ ஆரம்பிக்குது. அப்படி வரக்கூடிய ஒரு வழிமுறை தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. இவருடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த இஸ்லாம் என்ற கொள்கையை வந்து மறுபடியும் வந்து கட்டமைக்கிறாங்க. அதனுடைய இறுதி தூதரா முகமது நபி இருக்கிறாங்க. இந்த கதை இங்க இருக்கட்டு, இது போதும். ஏன்னா இந்த ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு கதைகளுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஒரு சித்தாந்தங்கள் கட்டமைக்கப்பட்டு இருக்கு. அது முழுக்க முழுக்க நலமா கட்டமைக்கப்பட்ட அந்த சித்தாந்தத்தை உடைக்கக்கூடிய பொதுநல சித்தாந்தங்களா தான் இது உருவாக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை மட்டும் இதுல ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்போ மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிடலாம். தமிழ் மொழியினுடைய தொன்மையை பறைசாற்றக்கூடியதுக்கு ஆதாரமா எடுக்கக்கூடியது தமிழ் முதல் சங்கம், தமிழ் இடை சங்கம், தமிழ் கடை சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள்ல உருவான தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியங்கள்னு சொல்லி பலதரப்பட்ட நூல்கள் வந்து எழுதப்பட்டு இருக்குது. அதன் மூலம் தான் நாங்க தமிழர்கள் இந்த அளவுக்கு நாங்க தொன்மையானவங்கன்னு சொல்லக்கூடியதை நம்மால பெருமையா சொல்ல முடியுது. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ் முதல் சங்கமும் தமிழ் இடை சங்கமும் இந்த இரண்டு நிலப்பகுதிகளும் கடல்ல மூழ்கடிக்கப்பட்டதோ அல்லது இயற்கை சீற்றங்களால இருந்த இடம் தெரியாம போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியதும் வரலாறு. இதுல முதல் சங்கம்னு சொல்லக்கூடியது அந்த கால மதுரையில இருந்திருக்குது. இரண்டாம் சங்கம்னு சொல்லக்கூடியது கபாடபுரம்னு சொல்லக்கூடிய இடத்தை தலைமையிடமா கொண்டு செயல்பட்டு இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் கடல்ல மூழ்கடிக்கப்பட்டு இருக்குது. அதன் பிறகு அதுல எஞ்சியிருந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து ரீலொகேட் ஆகி இப்ப இருக்கக்கூடிய மதுரையில வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அதன் பிறகுதான் பல காலகட்டங்கள்ல தங்களுடைய கட்டமைப்பை உறுதிப்படுத்தி ஒரு திறமையான நிர்வாக கட்டமைப்பை அங்க ஏற்படுத்துறாங்க. அதன் பிறகுதான் என்ன நடக்குதுன்னா, நம்ம கையில இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய இத்தனை தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களும் அந்த காலகட்டத்துல தான் உருவாக்கப்பட்டு இருக்குது. இதை எப்படி நம்ம நம்புறதுன்னா, நமக்கு ஏற்கனவே கிடைச்சிருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில இந்த கடைசி தமிழ் சங்கம் இருந்த காலகட்டங்கள்ல உள்ள ஆதாரங்கள் தான் நம்ம கையில இருக்குது. அதற்கு முன்னாடி உள்ள தரவுகள் எல்லாம் அதிகப்படியா வந்து கிடைக்காமலே போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியதையும் வரலாற்று பேசக்கூடியவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நாம இப்போ என்ன புரிஞ்சுக்கலாம்னா, கடைசி தமிழ் சங்கத்துல இருந்துதான் நமக்கு நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படையா இருக்கலாம், அல்லது சிலப்பதிகாரமா இருக்கலாம், இல்லது 10 பாட்டு 8 தொகைன்னு சொல்லி பலதரப்பட்ட தமிழ் இலக்கண இலக்கிய நூல்கள் நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லக்கூடியதையும் நாம உறுதியா நம்பலாம். இப்ப வரக்கூடிய கேள்வி என்னன்னா, முதல் தமிழ் சங்கம் உருவான காலகட்டங்கள்ல அதனுடைய தந்தையா கருதக்கூடியது, அதாவது தமிழர்களுடைய தந்தையா கருதக்கூடியது சிவபெருமான் அப்படின்னு. அவருடைய மகன் தான் முருகப்பெருமான், விநாயகர் பெருமான். அவர்களுடைய காலகட்டம்னு சொல்லக்கூடியது சரி, அவங்களுக்கு அந்த முதல் தமிழ் சங்கத்திலையும் இல்லை, இரண்டாம் தமிழ் சங்கம்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள்லையும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனா மூன்றாவது தமிழ் சங்கத்துல திருமுருகாற்றுப்படைய எழுதக்கூடிய நக்கீரர் என்ன சொல்றாருன்னா, நான் முருகனை நேர்ல பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு பவர் உண்டு அப்படின்னு வந்து அவரு சொல்றாரு. அப்போ முதல் தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் உடைய வரலாறு நம்ம கிட்ட இல்லை, அந்த இரண்டாம் தமிழ் சங்கத்தில் உள்ள வரலாறும் இல்லை. ஆனால் மூன்றாவது தமிழ் சங்கத்துல இருக்கக்கூடிய நக்கீரர்னு சொல்லக்கூடிய அந்த திருமுருகாற்றுப்படை ஆசிரியர் அவர் நேரடியா முருகனிடம் தொடர்புல இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. இதுல வரக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் எதனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த கேள்வியா இருக்கு. அதற்கு அடுத்ததான் ஒரு சின்ன கேள்விதான், அது வேற எதுவும் இல்லை. இந்த திருவனந்தபுரம், திருவட்டார், அப்புறமா திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்சிராப்பள்ளி, திருப்பதி இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த கோயில்கள், இதற்கும் தமிழர்களுடைய வரலாற்றிற்கும் ஏதாவது ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாவது கேள்வி. அதற்கு அடுத்ததா பார்த்தோம்னா, முருகன் சொன்னாலே அறுபடைன்னு சொல்லக்கூடியது தமிழர்கள் யாரா இருந்தாலும் உடனே ஞாபகத்துல வந்துடும். என்ன கேள்வினா, அறுபடைன்னு சொல்லக்கூடியது ஆறை மட்டும்தான் குறிக்குமா அல்லது வேற ஏதாவது அதுல இருக்கான்னு சொல்லக்கூடிய கேள்விதான் அது. அது மட்டும் இல்ல, இந்த அறுபடைக்கும் பொங்கலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வியும் இதுல வரதான் செய்யுது. இந்த மாதிரி பல கேள்விகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதில் மட்டும் கிடைக்கவே இல்லை. எல்லாரும் சிக்கந்தர் மலையில இது ஆடை வெட்டிட்டாங்க, கோழியை வெட்டிட்டாங்க, அது முருகனுக்கு பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தியல்லே எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்கிறீங்களே தவிர, எதனால இந்த மாதிரிப்பட்ட ஒரு கலாச்சார கட்டமைப்பு அந்த மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை பற்றி யாரும் பேச மாட்டாங்கிறீங்க. அதாவது சிக்கந்தர் எங்க இருந்தோ வந்தவரா இருந்தாலும் அவரை பின்பற்றக்கூடியவங்க இந்த மண்ணுல இருக்கக்கூடிய இதே தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான். அந்த மக்களுடைய கலாச்சார பின்புலம் நிச்சயமா தமிழர்களுடைய பாரம்பரிய கலாச்சார பின்புலத்துல இருந்து தான் வந்திருக்கும். அவர்கள் தங்களுடைய தமிழ் வழி மரபை விட்டுறக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த மாதிரியான குலதெய்வ வழிபாட்டு முறையை ஒத்து இருக்கக்கூடிய அந்த தர்கா வழிபாடுகளை இன்றைக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இஸ்லாத்துல வந்து இது சரியானு கேட்டா எல்லாரும் சொல்லிடுவாங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு. அதே நேரத்துல இஸ்லாம் என்ன செய்யணும்னா கலாச்சாரத்தை உடைன்னு சொல்லி எங்கேயுமே சொன்னது கிடையாது. அதுக்கு ஆக சிறந்த உதாரணம் என்னன்னா, இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய புனித பண்டிகைகள்ல பக்ரீத்னு ஒண்ணு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா மெக்காவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பள்ளிவாசலை சுத்தி மக்கள் ஒரு 7 முறை வந்து சுத்தி தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவாங்க. இது முகமது நபியுடைய காலத்துல உருவானதான்னு கேட்டீங்கன்னா 100% கிடையவே கிடையாது. இது ஆபிரகாமுடைய காலகட்டங்கள்லயே இருந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. அப்போ அது வந்து கலாச்சார ரீதியா அந்த நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தடுக்கல. அப்ப இதுல இருந்து நாம என்ன புரிந்து கொள்ள வேண்டும்னா, கலாச்சாரம் சார்புடைய, அதாவது சார்புடைய பழக்க வழக்கங்களை நீங்க தடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்வை நபிகள் நாயகமுடைய காலத்துக்கு பிறகும் தொடரணும்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் ஹஜ்ஜு பெருநாளை வந்து சிறப்பான முறையில கொண்டாடிட்டு இருக்காங்க முஸ்லிம்கள். அப்போ அதனாலதான் இஸ்லாம்னு சொல்லக்கூடியது அந்த அரேபிய தீபகற்பம் முழுவதும் மக்கள் ஏன் ஏற்றுக்கொண்டாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை கொள்கையை மட்டும்தான் அவங்க போதிச்சாங்களே தவிர, இறைவனுக்கு இணை வைக்காதீங்க, மனிதர்கள்ல ஏற்றத்தாழ்வுகளை வந்து பண்ணாதீங்க, அதே மாதிரி வட்டி வாங்காதீங்க, விபச்சாரம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி மனிதனுடைய உடலையும் உள்ளத்தையும் பாதிப்படைய செய்யக்கூடிய எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்களையும் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியத வரையறுத்து சொல்லக்கூடிய கொள்கையை தான் இஸ்லாமிய கொள்கை அப்படின்னு சொல்றோம். அதை பின்பற்றக்கூடிய மக்களை தான் நாம முஸ்லீம்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் இந்த இஸ்லாமிய கொள்கையால் கவரப்பட்டு அவங்க வந்து முஸ்லீம்களா மாறுறாங்க. முஸ்லீம்களா மாறினாலும் அவர்களுடைய தமிழ் வழி கலாச்சாரங்களை அவங்க விடவே இல்லை. அதற்கான உதாரணங்களா இன்றளவும் இருக்கக்கூடியதுதான் இந்த தர்கா வழிபாட்டு முறை. ஏறக்குறைய ஊர் கோயில்கள்ல இருக்கக்கூடிய அந்த குலசாமி வழிபாட்டு முறையை ஒத்துதான் இந்த தர்கா வழிபாட்டு முறையானது இருக்கும்னு சொல்லக்கூடியதை அங்க போயிட்டு வரக்கூடிய மக்கள் எளிமையான முறையில புரிந்து கொள்வாங்க. எப்படி இங்க வந்து ஆடு கோழிகளை வந்து அறுத்து பலியிட்டு காணிக்கை செலுத்துறாங்களோ அதே மாதிரிதான் இவங்க ஆடு கோழிகளை அறுத்து மக்களுக்கு அந்த உணவை பகிர்ந்து தங்களுடைய காணிக்கைகளை வந்து தொடர்ந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி வரலாற்று ரீதியான தமிழ் வழி அடையாளங்களை அழிப்பதற்கான பல கட்ட முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ தமிழர்களாகிய நாமளும் அதன்படி நடந்துட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லக்கூடியதுதான் நம்முடைய வரலாறை பற்றி நாம புரிந்து கொள்ளாத ஒரே காரணம்னு சொல்லக்கூடியதையும் இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள், இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதற்கான பதில் சரியான முறையில கிடைக்காத காரணத்தினாலதான் நாம வழி தவறி கெட்ட வழியில போயிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடியதையும் தெரிந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.